கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம பாவம் செய்தாலும் நமக்கு தண்டனை வரக்கூடாது, வந்துடக்கூடாது, நாம நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது என்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையில மாண்டார். அது மட்டும் இல்லாம அது அது மாண்டது மட்டும் இல்லாம உயிரோடு என்ன செய்தார், எழும்பினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். ரோமர் எட்டு முப்பதுல போட்டு பாருங்க, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்து முடிக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக மு- அப்ப யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக வேணும்னு சொல்லி சொல்லியிருக்கு. அவர் தாயின் கருவிலே நம்மை தெரிந்தெடுக்கிற தேவன். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பைபிள்ல சொல்லியிருக்கு, தா தாயின் கருவிலே உருவாகிறதுக்கு முன்னே ஒரு புள்ளியா நம்ம உருவாக்குற முன்னே அவர் என்ன செய்றார், நம்ம அறிஞ்சு வச்சிருக்கார். இன்னார் இந்த உலகத்துல பிறப்பான், அவனுக்கு இந்த பேர் இருக்கும், இந்த இடத்துல பிறப்பான், அது மட்டும் இல்லாம அவன் என்னென்னமான காரியங்கள் செய்வான்னு சொல்லி எல்லாமே நாம் ஒரு புள்ளியாக உருவாகிற சமயத்திலேயே ஆண்டவரால் எல்லாமே என்ன செய்ய தீர்மானிக்கப்படுகிறது என்று சொல்லி வேதத்துல போடுறது பாருங்க. பாருங்க, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்து முடிக்கிறார். வேணும் அப்படின்னு சொன்னா பாருங்க, சவுல் அப்போஸ்தலன் அந்த ப- சவுல் வந்து பவுலாக மாறுற சமயத்துல அவர் அநேக காரியங்களை சொல்வார். பாருங்க, அவர் எவ்வளவு எவ்வளவு பெரிய அஹ், கமாலியேல் என்ற ஒரு பெரிய அஹ், பண்டிதருடைய அஹ், கல்விசாலையில படிச்சவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் க- கடைசி காலத்துல எல்லாத்தையும் சொல்றாரு, இதெல்லாம் நான் வச்சிருந்தேன், இதை பற்றி எனக்கு ஒரு பெருமை இருந்தது, கிறிஸ்தவர்களை பற்றி அவர்களை பற்றி நல்லெண்ணமே இல்லை, அவர்களை தான் நான் கொன்னு தொலைஞ்சேன்னு மூ அப்போஸ்தலர்ல மூணு தடவை சொல்லுவாரு. திரும்ப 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 தன் சாட்சிகளை சொல்லி, நான் இவ்வளவு மோசமா இருந்தேன், ஆனா ஆண்டவரனை சந்தித்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி இருக்கும் பொழுது அப்படி அழைத்ததுனால அவர் எப்படி நீதிமான்களா நம்ம ஆ- ஆக்கப்பட்டார். அவர் அவர் நீதிமான் சொல்லி நம்ம பேசுறோம், நல்லதுன்னு சொல்றோம். பாருங்க, எவ்வளவோ நாடுகளுக்கு அவர் போய் ஆண்டவரை பற்றி பிரசங்கித்தார். அவர் நீதிமான்களாக ம- தீர்மாக மாற மாற்றப்பட்டார். ஆண்டவரை தரிசித்த பிறகு அவர் அவருடைய உயிர்த்தெழுதலுடைய காரியங்கள் எல்லாம் பார்த்த பிறகு அவரால என்ன செய்ய முடியாது, ஆண்டவரை பற்றி பேசாம இருக்கவே முடியும், அவருடைய நல்ல காரியங்களை பேசாம இருக்கவே முடியல. அருமையான அப்படின்னால நாம நீதிமான்களாக ஆக்கப்படுவதற்கு, நீதிமான்களாக மாறுவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த ரோமர் ஐந்து ஒன்பதுல பாருங்க, நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி, அவருடைய இரத்தத்தினால நம்ம நீதிமான்களாக்கப்பட்டிருக்கோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவருடைய ரத்தம் தான் நம்மளை என்ன செய்யுது, பாவங்கள் அற நம்மை சுத்திகரிக்கிறது. ஒரே தரம் எப்படி ஆ- ஆதாமுனால பாவம் இந்த உலகத்துக்கு வந்ததோ அதுபோல இந்த அந்த பாவத்தை நிமித்தத்துக்காக ஒரே மனிதனான இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே சிலுவையில ஒப்பு கொடுத்தார்.
எல்லாமே பிதாவுடைய சித்தத்தின்படி தெள்ள தெளிவாக நடந்தது. அதுல எந்த விதமான மாறுபட்ட நிலையுமே இல்லை. இப்படி இப்படிலாம் நடக்குன்னு சொல்லி பிதாவுக்கு தெரியதான் செய்யும், இவருக்கு என்ன செய்யும் தெரியும். அவர் மனுஷனாக இருந்தாலும் தேவகுமாரனாக இருந்தனால அவருக்கு எல்லாமே என்ன செய்ய தெரிஞ்சது. ஆனாலும் கூட அவர் உடம்புல இருந்தனால, அவர் மனுஷரூபமாக இருந்தனால ஒரு பயம், ஒரு அச்சம் எல்லாமே எனக்கு இருந்திருக்கு. ஆனாலும் கூட பிதாவுடைய சித்தத்துக்கு முற்றிலுமாக அவர் என்ன செய்தார், ஒப்பு கொடுத்தார். அவர் எப்படி நீதிமானாக இருந்தாரோ அதுபோல நம்மையும் நீதிமானாக மாற்றுவதற்காக அவர் அவர் இந்த உயிர்த்தெழுதலை என்ன செய்தார், மேற்கொண்டார். நம்மோடு எப்போது இருப்பதற்காக உயிர்த்தெழுதலை மேற்கொண்டவர்களாக இருந்தார். பாருங்க, நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருப்போம். எல்லாருமே நீ எல்லாரும் நம்மளை நல்லவங்கன்னு சொல்றதுக்கு தான் நாம விரும்புவோம். யாராவது கெ இன்னார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்றது விரும்புவோமா? இல்லை. நாம கெட்ட செயல்கள் செய்தாலும் கூட மற்றவங்க நம்மளை அப்பா இன்னாருக்கு காணாது, பெரிய நல்லவங்க, பெரிய நீதிமான்னு சொல்றதுக்கு தான் நம்ம என்ன செய்ய விரும்புவோம். அருமையான அப்படின்னால நம்ம நீதிமான்களாக நம்மளை மாற்றுவதற்காக, எல்லாரும் நம்மை நீதிமான்கள்னு சொல்வதற்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தாரு. அது மட்டும் இல்லாம உயிர் உயிர் தெழுந்தவராக நம்மோடு குடியிருக்கிறார்.